திருச்சிற்றம்பலம். கும்பாபிஷேகத் தத்துவம் என்னும் நூலில் சைவ திரு தத்புருஷ தேசிகர் அவர்கள். கடவுள் சிவபெருமான் ஒருவரே. அவர் அறக்கருணையாலும் மறக்கருணையாலும் உயிர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும் பொருட்டு எடுத்துக்கொண்ட அருள் வடிவங்கள் சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் முதலாகப் பல உள்ளன. சிவபெருமானது ஆணையைப் பெற்று உயிர்களுக்கு நிக்கிரக அனுக்கிரகங்களைச் செய்கின்ற திருமால் நான்முகன் முதலிய தேவர்களும் உள்ளனர். முன்னே சொல்லிய கடவுளரின் திருவுருவங்களும் பின்னே சொல்லிய தேவர்களின் திருவுருவங்களும் சிவாலயத்தில் வைத்து பூஜிக்கப் பெறுவதால் சிவாலயம் அனைத்து தெய்வங்களின் சொரூபமாக அமைந்திருக்கின்றது. மேலும் உயிர்களுக்கு அருள் புரிவதற்கு சிவபெருமான் அருவம், அருவுருவம், உருவம் ஆகிய மூவகை திருமேனிகளையும் கொள்ளுவார். சிவாலயத்தின் பள்ளி அறையில் உள்ள கண்ணாடியில் அருவ வடிவமும் சிவலிங்கத்தில் அருவுருவ வடிவமும் சந்திரசேகரர், விநாயகர் முதலிய திருவுருவங்களில் உருவ வடிவமும் அமைந்துள்ளன. இன்னும் சிவாலயத்தில் உள்ள சிவலிங்கம் பதி, ரிஷபதேவர் பசு, பலிபீடம் பாசம் என்பதும் அறியத்தக்கது ஆகும். இங்ஙனமாக சிவாலயத்தில் உள்ள உண்மைகள் விரிக்கில் பெருகும். உண்மை நூல்களை ஓதி உணர்ந்த ஆன்றோர்களிடம் இவற்றைக் கேட்டுத் தெளிந்து அமைதி பெறுவது அறிவுடைமை ஆகும். பொருளாற்றலும் அருளாற்றலும். காணப்பெறுகின்ற எல்லா பொருட்களிலும் அவ்வவற்றுக்கென தனித்தனியே ஆற்றல்கள் அமைந்திருக்கின்றன. இதை பௌதிக ஆற்றல் என்று சொல்லுவோம். இதைப் போலவே எல்லா பொருள்களிடத்தும் எதனாலும் அளந்தறிய முடியாத தெய்வீக ஆற்றலும் நிறைந்திருக்கிறது. அதனாலேயே அறிவற்ற பௌதிக ஆற்றல் அறிவுள்ள மனித ஆற்றலுக்கும் அப்பாற்பட்டு செயல்பட்டு விடுகின்றது. பொருளாற்றல் பொருள்களில் தங்கியிருந்து வெளிப்படுவது போல அருளாற்றல் அருள் நிறைந்த சிவஞானியரது உள்ளம், உடம்பு, செயல் முதலியவற்றிலும் அவர் கைக்கொள்ளும் தர்பை, மாவிலை முதலியவற்றிலுமாக எளிதில் வெளிப்பட்டு அனைவருக்கும் பயனை வழங்குகிறது. திருச்சிற்றம்பலம்.